ஒரே ஒரு ஈடி ரைடுக்கு பயந்து டெல்லியில போய் சரணாகதியான சர்வாதிகாரிக்கு புதுவிதமா முட்டு கொடுத்திருக்கிறாரு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள். முத்துக்கு முத்தாக படத்தை ஹிந்தி ரீமேக்ல பார்த்த மாதிரி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அன்பை பொழிஞ்சி அண்ணன் தம்பியா கைய கொடுத்து அன்பை பாராட்டின காட்சிகளை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, ரெண்டு கண்ணு பத்தா. சரி, இந்த காட்சிகள்லாம் எங்க நடந்தது? நிதி ஆயோக் கூட்டத்துல. என்னங்க சொல்றீங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ஒவ்வொரு ஆண்டும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சுக்கிட்டு வராரு. இந்த வருஷம் மட்டும் எப்படிங்க கலந்துகிட்டார்? அதுக்குத்தான் விரிவா விலாவரியா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய நிதி தேவையை வலியுறுத்தி இந்த நிதி ஆயோக் கூட்டத்துல அவர் பேசிட்டு வந்திருக்கிறார். சரி, இந்த வருஷம் நிதி தேவைக்கு வலியுறுத்தி பேசிட்டு வந்திருக்கிறீங்க. அப்ப கடந்த மூணு வருஷமா போலன்னா நிதி தேவையில்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? ஒவ்வொரு தமிழனுடைய தலையிலையும் லட்சக்கணக்கில் கடன் சுமையை சுமச்சி வச்சுட்டு போன மூணு வருஷமும் நிதி தேவையில்லைன்னு ஒவ்வொரு தமிழன் தலையிலையும் இன்னும் கடன் சுமையா சுமத்துனீங்களா? அப்ப அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? இப்ப இந்த வருஷம் மட்டும் எப்படி போனீங்க? அப்பெல்லாம் ரத்தீஷும் மேலையும் ஆகாஷ் பாஸ்கரன் மேலையும் நடவடிக்கை எடுக்கல, இடி ரெய்டு நடக்கல, தாம்பிள்ளைக்கே ஆபத்து வரல, அதனால போகல, இந்த வருஷம் அதனால தான் பயந்து போயிருக்கிறாருன்னு ஒரு சராசரியான பேச்சு தமிழ்நாடு முழுக்க பரவி நடக்குது. எதிர்கட்சிகளும் இந்த குற்றச்சாட்டை முன்னிறுத்துது. இடி ரெய்டுக்கு பயந்தும் ஆகாஷ் பாஸ்கரனையும் ரத்தீஷையும் உதயநிதியையும் காப்பாத்துறதுக்காகத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லிக்கு போயிருக்கிறாரு. கனிமொழி தனிப்பட்ட முறையில நிர்மலா சீதாராமனை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிகள் குழு பாஜக கிட்ட நட்புறவை பாராட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை குறித்து திருமாவளவன் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் மைக்க நீட்டி கேள்வி கேட்டப்ப அவர் ஒருத்தர் புரியாத புதிராக புது விதத்துல ஒரு பதில சொல்லியிருக்கிறார். திமுகவும் பாஜகவும் இணைந்து விடக் கூடாது என்கின்ற பதட்டத்துல எதிர்கட்சிகள் இந்த குற்றச்சாட்டை வைக்குது. என்னங்க சொல்றீங்க? இத்தனை வருஷமா விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லிட்டு வராரு? பாஜக வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்க திமுகவை ஆதரிக்கிறோம், வேங்க வயலையும் வேடிக்கை பார்க்கிறோம், கள்ளச்சாராயத்தையும் கண்டுக்காம விட்டுக்கிறோம், திமுகவே தீண்டாமையை கடைபிடிச்சாலும் அதை பத்தி பேசாம இருக்கிறோம். எல்லாத்துக்கும் காரணம் பாஜக தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாது, பாஜக திமுக தான், பாஜக திமுக தான் எதிர்க்கும் என்கின்றார். ஆனா இன்னைக்கு அதே திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு? திமுகவும் பாஜகவும் இணைஞ்சிடக்கூடாது என்கின்ற பதட்டத்துல எதிர்கட்சிகள் இருக்கிறார். அப்புறம் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு திருமாவளவன் அவர்கள் நம்புறாரா? திருமாவளவன் அவர்கள் நம்புறாரா? ஆனா இதுல ஒரு சந்தேகமே இல்லை. இனிமேட்டு என்ன இணையறது? இவங்க ரெண்டு பேரும் திமுகவும் பாஜக கள்ள கூட்டணியில தான் இருக்கிறாங்க. நீங்க வேணா உத்து கவனிச்சு பார்த்தா தெரியும், ஒருத்தவங்களை ஒருத்தவங்க விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. வெளிப்படையா வெவ்வேறு விஷயங்கள்ல பேசிப்பாங்களே தவிர திமுக பாஜக காப்பாத்தும், பாஜக திமுக காப்பாத்தும். இது அப்படியே கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி அரசியல் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. எந்த மாநிலத்துக்காவது அரசியல் நெருக்கடி கொடுக்கக்கூடிய பாஜக தமிழ்நாட்டுல கொடுக்குதா பாத்தீங்களா? கொடுக்க மாட்டாங்க. இது ஏதோ வீடு வேற கொடுத்து சும்மா பணியை வச்சு விளையாட்டை காமிச்சு அப்புறம் அவர் சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க. இப்ப சமாதானம் ஆயிட்டாங்க பாருங்க, அது மாதிரி சமாதானம் ஆயிடுவாங்க.
இப்படியான விளையாட்டுகளை தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் கிறுக்கணங்களா நினைச்சுக்கிட்டு அவங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் எந்த பாஜக வந்துடக்கூடாதுன்னு நாங்க திமுக ஆதரிக்கிறோம், திராவிடத்துக்காக எங்க கட்சிக்காரர்களை பலி கொடுக்கவும் துணிவோம் அப்படின்னு பேசினாரோ, அதே திருமாவளவன் அவர்கள் என்ன பதில் சொல்றதுன்னு என்கின்ற தெரியாம பதட்டத்துல, அவதான் பதட்டத்துல இருக்கிறார். திமுகவும் பாஜகவும் இணைஞ்சிடக்கூடாது என்பதற்காக எதிர்கட்சிகள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்குது. என்ன சொல்றாங்க? ஆனா இவங்க இப்ப விசிகா தலைவர் திருமாவளவன் சொன்னதுலயே ஒரு உண்மை இருக்கு. இவங்க என்னமோ ஒன்னும் கூடாத கூட்டாளிகள் இல்ல, இவங்க எல்லாமே பழைய கூட்டாளிகள் தான், இன்க்ளூடிங் விசிகா உள்பட. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதல் முதல்ல விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் சட்டமன்றத்திற்கு போறாரு. எப்ப? இதே திமுக பாஜக விசிகா கூட்டணியில. அதே தேர்தலில் தான் ஹெச் ராஜா சட்டமன்றத்துக்கு போறாரு, இதே விசிகா கூட்டணியில. அப்ப ஹெச் ராஜாவுக்கு விசிகா ஓட்டு வந்திருக்கு, திருமாவளவனுக்கு பாஜக ஓட்டு வந்திருக்கு. இப்படி கிவ் அண்ட் டேக் பாலிசில தான் அப்பயும் அரசு நடத்திருக்கிறாங்க. ஆனா விசிகா அதை பத்தி பேசாது, பேச மாட்டாங்க. ஏன்னா அதை பத்தி பேசினா பாஜகவுடைய பழைய கூட்டாளின்றது தெரிஞ்சிடும். அதோட இன்னொன்னு மட்டும் இல்லாம ஒவ்வொரு தேர்தலையும் மாறி மாறி கூட்டணி வச்சிருக்கிறது வெளிப்பட்டுடும், கூட்டு வெளிப்பட்டுடும். இதனாலதான் இது. அப்ப திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டார், தனக்கு ஆபத்துனா யார் கூடயும் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு. நீங்க பாஜகவுக்காகத்தான் நான் திமுகவை ஆதரிக்கிறேன் என்கின்ற சொல்ல உடச்சி எறிஞ்சிட்டார். நாங்க அதுக்காகலாம் ஆதரிக்கல, நாங்க கண்ணை மூடிக்கிட்டு திமுகவை ஆதரிக்கிறோம், எதை செஞ்சாலும் திமுக ஆதரிப்போம் என்கின்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறார். ஏன் திருமாவளவன் அவர்கள் யார் யார் அந்த ரத்தீஷ், யார் யார் அந்த ஆகாஷ் பாஸ்கரா, ஏன் ஏன் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் நிறுவனத்துல இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு பேச மாட்டாங்க, அதை பேச மாட்டேங்கிறார். எல்லாத்துக்கும் அரசியல் உள்நோக்கம் இருக்கு. திமுகவும் பாஜகவும் இணைஞ்சிடக்கூடாதுன்னு சரி செய்யறாங்க, பதட்டத்துல இருக்கிறாங்க. யார் பதட்டத்துல இருக்கிறா? திமுக பதட்டத்துல இருக்கு, விசிகா பதட்டத்துல இருக்கு. அவருடைய பேச்சு அப்பட்டமா அதைத்தான் வெளிப்படுத்தியிருக்கு. திருமாவளவன் அவர்கள் தான் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கான உரிமைக்காக பாடுபடல. பஞ்சமி நில மீட்புக்காக இருக்கட்டும், வேங்கைவயல் அநியாயத்துக்காக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி கொடுமை கொடூரத்துக்காக இருக்கட்டும், எதுக்கும் பாடுபடல. குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழலை எதிர்த்தாவது அவர் குரல் கொடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு திமுக அவர்களை காப்பாற்ற முயற்சிப்பது என்பது சரியான செயலாக இருக்காது. ஒரு சாமானியனுக்கான மக்களுக்கான இயக்கம் நடத்தக்கூடிய திருமாவளவன் அவர்கள் துணிந்து திமுகவிடம் இதை கேட் இந்த கேள்வியை கேட்க வேண்டும். திமுக செய்கின்ற தப்பை சுட்டி காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு ஜனநாயக இயக்கத்தினுடைய மாண்பாக இருக்கும். அதை அவர் செய்வார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நன்றி.